ஓம் நம சிவாய ஆதிசக்தி நமோ வணக்கம். அறிவோம் அமானுஷ்யம் சேனலில் ஆன்மீக அன்பர்களை வரவேற்கிறோம். ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, நம்ம நிறையா விஷயங்கள் பார்த்துருக்கோம், அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா விஷ்மாய வழிபாடும் நிறைய பேர் கேட்குறாங்க. விஷ்மாய திசை சம்மந்தமாக விஷ்மாயோட டவுட்டெல்லாம் கேட்குறாங்க. விஷ்ணு மாயா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா, இந்த முன்னாடி ஐங்கோண சக்கரத்தில் ஆட்டு மண்டையோடு இருக்கிற மாதிரி சாத்தான் ரூபம் மாதிரி இருக்கிறதுன்னு நினச்சிக்காதீங்க தயவுசெய்து. விஷ்ணுவோட மாயைங்கிறது மிகப்பெரிய ஆற்றல் உள்ள ஒரு அம்சமான ஒரு நல்ல தேவதை. சாத்தான் வேறு சைத்தான் வேறங்கிறத புரிஞ்சுக்குங்க. சாத்தையா அப்படின்னா சாத்தான் அப்படின்னா பெரியவர்னு அர்த்தம். ஸோ அந்த பெரியவருங்கிறவர் மிகப்பெரிய ஆற்றல் உள்ள சக்தி. அந்த சாத்தான் தேவதை அப்படிங்கிறது வேறு, சைத்தான்ங்கிறது வேறு. இந்த முன்னாடி படத்தில் ஐங்கோண நட்சத்திரத்துக்குள்ளே அந்த டெவில் சிம்பிள் இருக்கிற மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது சைத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமாக தான் பார்க்கப்படும். சரிங்களா? இதில் பின்னாடி விஷ்மாய படம் இருக்கும். அந்த விஷ்மாய படம்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷ்மாயா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்ல குட்டி கெட்ட குட்டி அப்படின்னு ரெண்டு இருக்குது. விஷ்மாயாங்கிறது தெய்வ சக்தி, தெய்வ அவதாரம். அதே மாதிரி மற்ற குட்டிச்சாத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற தேவதைகள் பார்த்திங்கன்னா மனிதன் மந்திரத்தால் உருவாக்கக்கூடியது. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நிறையா பேர் இது சம்மந்தமாக நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க. நிறைய பேர் விஷ்மாயோட மூலம் என்னென்னு தெரியாமல் இருக்காங்க. அதெல்லாம் நேரில் வரும்போது தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ தான் அறிவு திருட்டுக்கான உலகமாக இருக்குது இல்லையா? அதனால் நம்ம வந்து எல்லாத்தையும் வீடியோ பதிவில் சொல்ல முடியாது. சில ரகசியங்களை நேரில் வரும்போது தான் சொல்ல முடியும். அவரோட அம்சம் என்ன, அவருடைய தன்மை என்ன, அவருடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிறதெல்லாம். அதனால் விஷ்மாய சுவாமியை வழிபடுறதுல நிறைய பேர் யூடியூப்லலாம் மந்திரத்தை இப்பெல்லாம் பார்த்துட்டு சொல்லிகிட்டு இருப்பாங்க. தயவு செய்து சொல்கிறேன், நல்ல ஒரு நம்மளை மாதிரி ஒரு குருவை பார்த்து அதை உங்களுடைய கர்மா என்னான்னு தெரிஞ்சு அதற்கப்புறம் நீங்கள் வந்து முறைப்படி உபாசனை சங்கல்பம்லாம் எடுத்து வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதுகாப்பும், வாழ்க்கையில் நீங்கள் உழைக்கிற உழைப்புலேருந்து சரியான ஊதியமும் சரியான லாபமும் ஈட்டி எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் பெற முடியுங்கிறது இதில் திண்ணமான உண்மை. இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளில் இந்த பதிவு போடுறதுக்கு காரணமே, நிறையா பேர் ஆன்மீக தேடலில் இருக்கீங்க. நிறைய தொழில் முனைவர், தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியாச்சும் பண்ணி மேலே வர முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளோ போட்டாலும் நட்டமாகிறது, போகிறது வர்றது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா உரிய என்ன மாதிரி ஒரு சிறந்த ஒரு, என்னை பற்றி நானே சொல்லக்கூடாது, சிறந்த ஒரு ஆசான் மூலியமாக, குரு மூலியமாக, அதாவது பரம்பரை பரம்பரையாக நம்ம செஞ்சுக்கிட்டு வர்ற விஷயம் மாதிரி பரம்பரை பரம்பரையாக அந்த, அதாவது பரம்பரையில் இல்லாத விஷயம் கண்டிப்பாக யாருக்கும் புதுசாலாம் முளைச்சி வராது. நம்ம முன்னோர்கள் யாராவது இந்த இதெல்லாம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி குரு சார்ந்த விஷயங்கள்லையே நம்ம போக முடியும், குருவாக இருந்து வழி நடத்த முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். என்னுடைய பரம்பரையில் பார்த்திங்கன்னா 5 தலைமுறைக்கு முன்னாடியெல்லாம் இதுவே அது சித்த பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த 5-6 தலைமுறைகளுக்கு முன்னாடி அந்த ஜமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள்லேருந்து இந்த விஷயங்கள்லாம் கையாண்டு அதுக்கப்புறம் திருப்பி 5-6 தலைமுறை கழித்து மறுபடியும் நம்மளுடைய தேடலில் அதை திருப்பி வெளியில் கொண்டு வந்து எல்லா மக்களுக்கும் நல்லது பண்ணணுங்கிறதுக்காக திசை உபாசனை அவங்க அவங்கள்ட்ட இருக்கிற தெய்வ சக்தியை காமிச்சு கொடுத்து இங்கே தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம். ஆக்ஞா சக்கரத்தில் இறைவனை பார்த்து நீங்கள் பேசுகிறது, உங்கள் உடம்புல தெய்வம் இறங்கி பேசுகிறது, இதெல்லாம் மிகப்பெரிய, எத்தனை கோடி கொடுத்தாலும் இதெல்லாம் யாருனாலையும் வர வைக்க முடியாது. அப்போ ஏற்பட்ட விஷயங்களை எளிய மூலிகைகளை கொண்டு அரிய மூலிகைகள் எளிய விதமாக, சாரி எளிய மூலிகைன்னு சொல்லிட்டு மன்னிக்கவும், அரிய மூலிகைகளை கொண்டு எளிய விதமாக ரொம்ப சிரமம் இல்லாமல் அவங்க அவங்களுக்கு தேவதையை சித்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லதுக்கு தேடி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். நீங்கள் என்ன சோதிக்கிறதுக்காகவோ அல்லது என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு சோதனை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். இதில் ஏன்னா ஒரு கர்ம தொழிலில் இருக்கிறவன் சனி கூட இருக்கிறதுனால் மட்டும்தான் இந்த கர்ம தொழிலையே செய்ய முடியும். சனி பகவான் தான் கர்மங்களுக்கெல்லாம் அதிபதி. சனி எப்பேற்பட்ட ஜாமவானையும் ஆட்டி படைச்சிருவார். சனியோட சாராம்சம் இல்லாமல் இங்கே யாரும் எதையும் செஞ்சிட முடியாது. நம்ம வந்து சனி பகவான் துணையோட நல்லது கெட்ட கர்மங்களை பார்த்து பரம்பரை கர்மம் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்குரிய தெய்வ அம்சம் என்னன்னு பார்த்து அந்த தெய்வ அம்சத்தை சித்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தயவுசெய்து யாரும் யூடியூப்லேயோ மற்ற இதுலேயோ புத்தகங்களை படித்து மந்திரம் ஜபிச்சு வில்லங்கத்தை இழுத்துக்க வேணாம். ஏன்னா உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே இருக்கும்போது நீங்கள் ஏதாவது மந்திரங்கள் தவறாக சொல்லி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நிறைய கஷ்டத்தில் வந்தவங்களெல்லாம் மீட்டெடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், குரு முகமாக நல்ல ஒரு, அதாவது எங்களை மாதிரி ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா தான் இதில் இருந்தெல்லாம் விடையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நிறையா பேர் விஷமாவை இன்றைக்கி வியாபார பொருளாக எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஸோ அதனால் தயவுசெய்து நல்லா பார்த்து நதி மூலம் ரிஷி மூலங்கிற மாதிரி பார்த்து செய்ய வேண்டிய விஷயம். ஓம் நம சிவா ஆதிசக்தியே நம. வணக்கம்.